ஒரு நாள் அவன் தனது நண்பர்களுடன் காட்டுக்குள் சென்று விளையாடினான். அப்போது காட்டு வழியில் ஒரு பெரிய பாறையின் மீது ஒரு சிறிய ஜாம்பவான் மந்திர குரங்கு இருந்தது. அதை பார்த்த ரமணனும் அவனுடைய நண்பர்களும் ஆச்சரியமடைந்தனர். ஜாம்பவான் பேசத் தொடங்கியது. நான் உங்களுக்கு ஒரு புதிர் சொல்வேன், அதை விடுவீர்களா என்று கேட்டது. ரமணன் உடனே சம்மதித்தான். ஜாம்பவான் புதிர் சொன்னது, ஒரு மரத்தில் மூன்று குரங்குகள் அமர்ந்துள்ளன. மூன்று குரங்குகளும் தங்கள் நேரத்தை பகிர்ந்து கொண்டால் ஒவ்வொரு குரங்கும் எவ்வளவு நேரம் அமர்ந்திருக்கும்? ரமணன் நிதானமாக யோசித்தான். பிறகு அவன் கூறினான், ஒவ்வொரு குரங்கும் ஒன்று மூன்று நேரம் அமர்ந்திருக்கும். ஏனெனில் அவர்கள் ஒரே மரத்தில் இருந்தால் அவர்கள் மூன்று நேரம் ஒவ்வொரு நிமிடத்தையும் பகிர்ந்து கொண்டிருப்பார்கள். ஜாம்பவான் சிரித்தது. நீ மிகவும் புத்திசாலி, இதோ உனக்கு ஒரு பரிசு என்று சொல்லி ஒரு மந்திரமான புத்தகத்தை ரமணனுக்கு கொடுத்தது. அந்த புத்தகம் ரமணனுக்கு புதிய உலகங்கள், புதிய அறிவுகள் திறந்தது. அவன் மேலும் மேலும் படித்து அறிவில் மேம்பட்டான். இதுதான் ரமணனின் கதையின் முடிவு. மறக்காமல் நமது அறிவை வளர்த்துக் கொள்வோம்.